காலை சாப்பாடு சாப்பிடாம இங்கே வந்தது தப்பாக போச்சு மக்களே. எங்கன்னு தானே கேட்குறீங்க? கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டைம் ஒரு 11:30 இருக்குங்க. காலை சாப்பாடாகவும் இல்லாமல் மதிய லஞ்சாகவும் இல்லாமல் சாப்பிட்டு வண்டியை மதுரைக்கு எடுத்தாச்சுங்க. போகிற வழியில் இந்த கோவிலை பார்த்தோம். இந்த கோவில் என்ன கோவில்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஸ்டாப்பாக வண்டியை ஓட்டினதில் மதுரைக்கே வந்தாச்சுங்க. டைம் கரெக்டாக 3 இருக்குங்க. கீழேயே டீயை குடிச்சிட்டு மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஃபீல் எப்படி இருந்துச்சுன்னா,
பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே.
ஆமாங்க, நாங்கள் கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது சாரலோட மழை பெஞ்சிச்சு. அழகர் கோவில் நட சாத்தி இருந்ததால் நாங்கள் பழமுதிர் சோலைக்கு வந்துட்டு முருகனை பார்த்துட்டோங்க. சோலை மலையோட சிறப்பே முருகனை நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாங்க. ஏன்னா இங்கே மதியத்தில் நட சாத்துறது வழக்கம் இல்லை. நேரம் ரொம்ப ஆனனால நாங்கள் மேலே ராக்காயி அம்மன் கோவில் போகலைங்க. நீங்கள் வந்தால் மிஸ் பண்ணாமல் மேலே போய் நூபுர கங்கையில் குளிச்சுட்டு ராக்காயி அம்மனையும் பார்த்துட்டு வாங்க. அடுத்த டைம் நாங்கள் வந்தால் பெரிய வீடியோவாக ஃபுல் ஹிஸ்ட்ரியோட போடுறோங்க. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அழகர் கோவிலுக்கு தாங்க போகிறோம். அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் மதுரை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.